வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவை புறக்கணிக்கும் இண்டியா கூட்டணி மற்றும் சங்கராச்சாரியர்கள். ராகுல் காந்தியின் இந்திய ஒற்றுமை மற்றும் நியாயம் கேட்கும் யாத்திரை, இரண்டிலும் இருக்கும் அரசியல் என்ன பார்க்கலாம். நிகழ்ச்சியை கடைசி வரை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பாரத் ஜோடோ நியாய யாத்திரை என்ற பெயரில் இரண்டாவது கட்ட யாத்திரையை தொடங்கியிருக்கிறார் ராகுல் காந்தி. மார்ச் மாதத்தில் யாத்திரை முடிவுக்கு வரும். அந்த காலகட்டம் நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும் காலகட்டமாக இருக்கும். அதற்கு முன்னதாக அயோத்தி ராமர் கோயிலின் கும்பாபிஷேகம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதியில் நடந்து முடிந்து அதன் தாக்கமும் நாடாளுமன்ற தேர்தல் வரை நீடித்திருக்கும். முதலில் ராமர் கோயில் கும்பாபிஷேக விழா பற்றிய சர்ச்சைக்குள் நுழைந்தால் விழாவில் காங்கிரஸ் கலந்து கொள்ளுமா கலந்து கொள்ளாதா என்பதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தது பாஜக. ராமர் கோயில் விழாவில் கலந்து கொள்வது பற்றி ஆரம்பத்தில் காங்கிரஸ் குழப்பத்தில் இருப்பது போல தெரிந்தது. கடைசியில் ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவில் காங்கிரஸ் கலந்து கொள்ளாது என்பதை தெளிவாகவும் உறுதியாகவும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டது காங்கிரஸ். அழைப்பை மரியாதையுடன் நிராகரிப்பதாக அறிவித்து ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவை காங்கிரஸ் புறக்கணிக்கும் என்பதை நாகரிகமாக சொல்லிவிட்டது. ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவை காங்கிரஸ் மட்டும் புறக்கணிக்கவில்லை. ராமர் கோயில் அமைந்திருக்கும் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முக்கிய கட்சியான சமாஜ்வாடி உள்பட இண்டியா கூட்டணியைச் சேர்ந்த கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளுமே ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவை புறக்கணித்திருக்கின்றன. ராமர் கோயிலை பாஜக தனது அரசியல் தேவைக்கு பயன்படுத்துகிறது என்பது ஒட்டுமொத்த குரலாக ஒலிக்கிறது. எதிர்க்கட்சிகள் ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவை புறக்கணித்திருக்கும் காரியத்தை ராமரை புண்படுத்துவதாக பாஜக உணர்கிறதோ இல்லையோ, எதிர்க்கட்சிகள் ராமரை புண்படுத்திவிட்டன என்ற பாஜகவின் வார்த்தை பிரயோகத்தில் மாற்றம் இருக்கப் போவதில்லை என்பது மட்டும் நிச்சயம். அந்த அடிப்படையிலேயே ராமர் விழாவை புறக்கணிப்பவர்கள் புறக்கணிக்கப்படுவார்கள் என்று விமர்சித்தார் மத்திய அமைச்சர் அனுராக் தாகூர். பிரதமர் மோடி மீதான பொறாமை, பகை மற்றும் தாழ்வு மனப்பான்மையால் கடவுளையும் எதிர்க்கும் அளவுக்கு காங்கிரஸ் சென்றுவிட்டது என்று காங்கிரஸ் மீது கடுமையான தாக்குதலை தொடுத்திருக்கிறார் பாஜகவின் செய்தி தொடர்பாளர் சுதான்சு திரிவேதி. காங்கிரஸ் கட்சியின் சனாதன எதிர்ப்பு மனநிலை வெளிப்படுகிறது என்கிறார் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி. ராமர் கோயில் திறப்பு விழாவை காங்கிரஸ் புறக்கணித்திருப்பது நூறு கோடிக்கும் அதிகமான மக்களை அவமதிக்கும் செயல் என்று கண்டனம் தெரிவித்திருக்கிறார் தமிழக கோவை தெற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் பாஜகவின் தேசிய மகளிரணி தலைவருமான வானதி சீனிவாசன்.
மத அடிப்படையில் மக்களை ஒன்று திரட்டி வாக்கு வங்கியாக பயன்படுத்தும் முடிவில் பாஜக இருக்கிறது என்பது மறைமுகமான விஷயம் இல்லை. கோயில் முழுமையாக கட்டி முடிக்கப்படாமல் இருக்கும் போதே நாடாளுமன்ற தேர்தல் நெருக்கத்தில் கோயில் கும்பாபிஷேக விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதே ராமர் கோயிலுக்கும் அரசியலுக்கும் இருக்கும் தொடர்பை வெளிச்சப்படுத்துகிறது. எதிர்க்கட்சிகள் மட்டுமல்ல, ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவில் அரசியல் இருக்கிறது என்று இந்து மத குருக்களான சங்கராச்சாரியார்களும் விமர்சனம் செய்கிறார்கள். மட்டுமல்லாமல் விழாவையும் புறக்கணிப்பதாக அறிவித்து பாஜகவின் அரசியல் பற்றிய சந்தேகத்தை முழுமையாக தீர்த்து விட்டார்கள் அவர்கள். கட்சிகளை விமர்சிக்கும் பாஜக சங்கராச்சாரியர்களின் விமர்சனங்களுக்கு பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்கிறது. அதே சமயம் சங்கராச்சாரியர்களும் பாஜகவின் எதிர்ப்பு நிலைக்கு வந்திருப்பது காங்கிரஸ் உள்ளிட்ட இண்டியா கூட்டணி கட்சிகளுக்கு சந்தோஷம் தந்திருக்கும். ராமர் கோயில் கும்பாபிஷேக விழா தொடர்பான முக்கிய நிகழ்வுகள் வரும் பதினாறாம் தேதியிலிருந்து தொடங்குகின்றன. இருபத்தி இரண்டாம் தேதி குழந்தை ராமரின் சிலையை கருவறையில் நிறுவ இருக்கிறார்கள். பிரதமர் மோடி ராமர் சிலைக்கு ஆரத்தி செய்வார் என்று சொல்லப்படுகிறது. இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு ராமர் பெயரை சொல்லி இந்து மக்களை ஒருங்கிணைக்கும் காரியங்களை பாஜகவும் இந்து அமைப்புகளும் செய்ய இருக்கின்றன. வீடு வீடாக அட்சதை வழங்கும் திட்டமும் இருக்கிறது. தன்னை இந்துக்களோடு நெருக்கமாக காட்டிக்கொள்ளும் பாஜக அதே நேரத்தில் எதிர்க்கட்சிகளை இந்துக்களிடமிருந்து அந்நியப்படுத்தி காட்டக்கூடிய முயற்சியிலும் ஈடுபடும் என்பதும் எதிர்பார்த்த விஷயம்தான். பாஜக இப்படித்தான் நகரும் என்பது காங்கிரஸ் உள்ளிட்ட இண்டியா கூட்டணி கட்சிகளுக்கும் தெரியும். ஆகையால் காங்கிரஸ் உள்ளிட்ட இண்டியா கூட்டணி கட்சிகள் ராமர் கோயில் பக்கம் போகாமலேயே இருந்துவிடப் போவதில்லை. ராமர் கோயில் கும்பாபிஷேக விழா பாஜகவின் அரசியல் மேடை என்று விமர்சித்துவிட்டு கோயில் கும்பாபிஷேக விழாவை மட்டும் புறக்கணிக்கும் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் கோயில் கும்பாபிஷேக விழா நிறைவு பெற்ற பிறகு ராமர் கோயிலுக்கு செல்லும் முடிவில் இருக்கலாம் என்று தோன்றுகிறது. அப்படி செய்வதை யாரும் ஆட்சேபிக்க முடியாது என்பதால் நேரு குடும்பத்தினரும் காங்கிரஸ் பிரமுகர்களும் மற்ற கட்சியினரும் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு ராமர் கோயிலுக்கு செல்லும் நிகழ்வுகளை எதிர்பார்க்கலாம். அந்த நிகழ்வை பிரபலப்படுத்திக் கொள்வதும் நடக்கும். ஆக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ராமர் கோயில் விழாவை தவிர்த்த காரணத்தால் அவர்கள் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் என்ற பிரச்சாரத்தை பாஜக தீவிரப்படுத்தும் போது அந்த பிரச்சாரத்தை எதிர்க்கட்சிகள் முறியடிக்கும் வாய்ப்புகள் இருக்கவே செய்கின்றன. அதோடு பாஜகவை எதிர்கொள்ள தேவையான உத்திகளை காங்கிரஸ் தயாராகத்தான் வைத்திருக்கிறது. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை பாரத் ஜோடோ யாத்திரை என்ற பெயரில் ராகுல் காந்தி முதலில் நடைபயணம் மேற்கொண்டதைப் போல பாரத் ஜோடோ நியாய யாத்திரை என்ற பெயரில் இரண்டாவதாக மற்றொன்றை திட்டமிட்டு செயல்படுத்துகிறது காங்கிரஸ்.
மணிப்பூர் மாநில அரசின் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு நாகாலாந்து, அஸ்ஸாம், மேகாலயா, மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் திட்டமிடப்பட்டிருக்கும் தனது யாத்திரையை தொடங்கிவிட்டார் ராகுல் காந்தி. அவரது முதல் நடைப்பயணமான பாரத் ஜோடோ யாத்திரையை ஆரம்பத்தில் கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக இருந்தது பாஜக. பிறகு விழித்து கொண்டது. யாத்திரை மக்களிடம் தாக்கத்தை உண்டாக்குகிறது என்று தெரிந்ததும் விமர்சிக்க தொடங்கியது. அதை போல இந்த முறை இரண்டாம் கட்ட இந்திய ஒற்றுமை நியாய பயணத்தை பாஜக குறைத்து மதிப்பிடப் போவதில்லை என்பது இப்போதே தெரிகிறது. பாரத் ஜோடோ நியாய யாத்திரையை தொடங்குவதற்கு இந்தியாவின் வடகிழக்கை காங்கிரஸ் தேர்ந்தெடுத்திருப்பது ஆச்சரியமாக இருக்கிறது என்று யாத்திரை தொடங்குவதற்கு முன்பே விமர்சித்து தாக்குதலை தொடுத்துவிட்டார் பாஜகவின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா. நியாய யாத்திரை என்ற பெயரை அநியாய யாத்திரை என்று வர்ணிக்கிறார் அவர். அரசாங்கத்தை நடத்துவதற்கு மட்டுமல்ல, காங்கிரஸ் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூட தகுதி இல்லாதது என்று கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார் நட்டா. ஆனால் மணிப்பூரில் யாத்திரையின் தொடக்க நிகழ்வில் பேசிய ராகுல் காந்தி, யாத்திரையை தொடங்குவதற்கு மணிப்பூர் மாநிலம்தான் சரியானது என்று அதை தேர்ந்தெடுத்ததாக சொன்னார். மணிப்பூர் மாநில மக்களின் வலியை உணர்ந்திருக்கிறேன் என்றார். மணிப்பூர் மாநிலத்திற்கு பிரதமர் மோடி ஏன் வரவில்லை என்று கேட்டார். அவருடைய நடவடிக்கையில் ஆரம்பத்திலேயே அரசியல் அதிரடி தெரிகிறது. இன்னும் போக போக ராகுல் காந்தியின் யாத்திரையின் போது பாஜக அரசை நோக்கிய பல விமர்சனங்கள் பேசப்படக்கூடியதாக இருக்கும் என்பது புரிகிறது. ராகுல் காந்தியின் இந்த இரண்டாவது யாத்திரையை மிகவும் நம்புகிறது காங்கிரஸ். ராகுல் காந்தியின் முதல் கட்ட பாரத் ஜோடோ யாத்திரைக்கு பிறகுதான் காங்கிரஸ் கட்சி எழுச்சி பெற்றதாக நினைக்கிறது காங்கிரஸ். கர்நாடகம், தெலுங்கானா மாநிலங்களின் சட்டமன்ற தேர்தல்களில் காங்கிரஸ் வெற்றி பெறுவதற்கு ராகுல் காந்தியின் பாரத் ஜோடோ யாத்திரை உந்துதலாக இருந்தது என்பது காங்கிரஸ் கட்சியின் நம்பிக்கை. அதுபோல இரண்டாம் கட்ட பாரத் ஜோடோ நியாய யாத்திரை வட மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சிக்கு எழுச்சியை தரும் என்பது காங்கிரசின் எண்ணம். மேலும் ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவை பாஜக அரசியல் ஆயுதமாக ஏந்தி பிரச்சாரம் மேற்கொள்ளும் நிலையில் அதற்கு அணை போடும் நிகழ்வாக ராகுல் காந்தியின் பாரத் ஜோடோ நியாய யாத்திரை இருக்கும் என்று கணக்கு போடுகிறது காங்கிரஸ். இந்து மக்களுக்கு எதிரானது காங்கிரஸ் என்ற பிரச்சாரத்தை மக்களிடம் பாஜக கொண்டு செல்லும் போது அதை மழுங்கடிக்க செய்யும் வகையில் ராகுல் காந்தியின் யாத்திரை வடிவம் பெறும் என்ற நம்பிக்கையில் திடமாக இருக்கிறது காங்கிரஸ். நாடாளுமன்ற தேர்தல் நெருக்கத்தின் போதும் ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவை ஒட்டியும் திட்டமிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ராகுல் காந்தியின் யாத்திரை நிறைவு பெறும்போது அவருடைய பயணத்தின் தாக்கம் மக்கள் மனதில் நிற்குமா, அல்லது ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவின் காரணமாக பாஜகவின் தாக்கம் மக்கள் மனதில் நிற்குமா என்பதை அந்த நேரத்தில் தான் தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.